Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட நேரமும் மிச்சமாகும், பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். ஸ்கூலுக்கு போகிற பசங்களோட யூனிஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக பேனால கிறுக்குன்னு அந்த கிறுக்கல் இருக்கும். இங்க் பெனில் பட்டிருந்தா கூட நம்ம அதை வாஷ் பண்ணும்போது வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். பட் பால் பாயிண்ட் பென்லலாம் கிறுக்கி இருந்தால் அது போகவே போகாது. நம்ம என்ன தான் சோப் போட்டு தேய்ச்சாலுமே போகாது. இப்போ நம்ம சோப்பு பவுடர்னு எதுவுமே யூஸ் பண்ணாமல் அந்த பேனா கிறுக்கலை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி பர்ஃப்யூம் ஸ்ப்ரே தான் எடுத்திருக்கேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே. பர்ஃப்யூமை அந்த பேனா கிறுக்குன இடத்துல இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா அந்த பேனா கிறுக்கல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ ஒரு நல்ல துணி வச்சு அந்த கிறுக்குன இடத்த இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணிங்கனாவே போதும். ரொம்ப ஈஸியாகவே அந்த பேனாவோட இங்க் வந்து ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோலேயே பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். நான் தேய்க்க தேய்க்க அந்த இங்க் வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. இங்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 4-5 வாட்டி நீங்கள் பர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரப் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நம்ம பேனால கிறுக்குன இடம் வந்து அடையாளமே தெரியாத அளவுக்கு ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த டிப்ஸ் வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை தான். இன்றைக்கி நம்ம முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பர்பான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக எந்த ஹேர் பேக்கும் போட வேண்டாம். ஜஸ்ட் இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாவே போதும். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கிண்ணத்தில் அரை கப் அளவுக்கு சாதம் வடித்த கஞ்சி தான் எடுத்திருக்கேன். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நான் முதல் நாள் நைட்டே வடிச்சிட்டேன். ஸோ அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது இது ஜெல்லி மாதிரி நல்லா திக்காக இருந்துச்சு. இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மைல்டான ஷாம்பு தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணினாலும் ஓகே. ஷாம்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இப்போது அந்த ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நுர பொங்கி நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். நேச்சுரலாகவே சாதம் வடித்த கஞ்சியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால அது நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லா ஃபாஸ்ட்டாக வளர வைக்கிறதுக்கும் ஹேர் நல்லா ஷைனிங்காக ஆக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். காஃபி தூளில் இருக்க கெஃபைன் வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லாவே ப்ரொமோட் பண்ணும். நம்மளோட ஹேர் ஃபாலையும் ஸ்டாப் பண்ணும். ஸோ நார்மலாகவே நம்ம ஹேர் வாஷ் ஷாம்பு வச்சு பண்ணும்போது நம்மளோட ஹேர் வந்து ட்ரை ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இது கூடவே வந்து தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணுறோம்.
இது நல்ல ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால உங்களோட முடியில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி. நீங்கள் நார்மலாக எப்படி ஷாம்பு வச்சு ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இந்த மிக்சரை ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி தொட்டு தேய்ச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லாவே நுர வரும். வாரத்தில் 2 வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால் நல்லாவே ஸ்டாப் ஆகிடும். கடையில் காசு போட்டு அது இதுன்னு வாங்கி நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே மிக்சியில் அரைச்சி தான் தேங்காய் பால் எடுப்போம். இன்றைக்கி நம்ம மிக்சியே யூஸ் பண்ணாமல் டக்குன்னு எப்படி தேங்காய் பால் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் நான் 1 கப் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம 1 டம்ளர் கொதிக்கிற வெந்நீர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிறதுக்காக நம்ம வீட்டில் மேஷர் வச்சுருப்போம், அதை எடுத்துக்கலாம். இப்போ அதை வச்சு நம்ம அந்த தேங்காய் பூவில் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா போதும். அந்த வெந்நி ஊற்றுனதுனால அந்த தேங்காய் பூ வந்து ரொம்ப ஈஸியாகவே க்ரஷ் ஆகி நமக்கு தேங்காய் பால் கிடைக்கும். 4-5 வாட்டி நல்லா மேஷர் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மூடி ஓப்பன் பண்ணலாம். அந்த தேங்காய் பூ வந்து வெந்நீரில் நல்லாவே ஊறி இருக்குது, நமக்கும் தேங்காய் பால் வந்து கிடச்சிருக்கு. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு இந்த தேங்காய் பாலை மட்டும் நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அந்த வடிகட்டி மேலே இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த தேங்காய் பூவில் ஒட்டிகிட்டு இருக்க தேங்காய் பாலுமே நமக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் கிண்ணத்தில் கிடச்சிரும். இந்த தேங்காய் பூவை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை சட்னி அரைக்கிறதுக்கு இல்லைன்னா பொரியலுக்கு தூவி விட்டு கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம மிக்சியே யூஸ் பண்ணாமல் நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துட்டோம். இதே தேங்காய் பூவில் நீங்கள் திரும்பவும் வெந்நீர் ஊற்றி இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பட் அந்த தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். மிக்சி யூஸ் பண்ண முடியல, அவசரத்துக்கு தேங்காய் பால் வேணும்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காய் துருவி மிக்சி இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் டக்குன்னு உடச்ச தேங்காயிலேருந்து எப்படி தேங்காய் பூ எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ஃபோக் எடுத்துக்கோங்க. ஃபோக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேங்காயில் இந்த மாதிரி கீறி விட்டிங்கனாவே போதும், ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு தேங்காய் பூ வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு 4-5 வாட்டி கீறினாவே போதும், நமக்கு தேங்காய் பூ வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிரும். பொரியலுக்கு சட்னிக்கெலாம் கூட நீங்கள் இந்த மாதிரி டக்குன்னு கரண்ட் இல்லாத நேரத்தில் இல்லை துருவி யூஸ் பண்ணுற டைம் இல்லாத நேரத்துலலாம் டக்குன்னு தேங்காய் பூ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட யூஸ் பண்ணாமல் நம்மளோட அடுப்பை எப்படி சுத்தமாக புதுசு மாதிரி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து நம்ம மேக்ஸிமம் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணக்கூடாது. ஏன்னா தண்ணி வந்து தெரியாமல் அந்த காயிலில் பட்டுச்சுன்னா கூட நமக்கு திரும்பவும் அந்த அடுப்பு வந்து ஆன் ஆகாது.
அந்த தண்ணி வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் ரொம்ப நேரம் கழித்து ஆன் ஆகும். மத்தியானம் சமைச்சதுக்கப்புறமா என்னோடய அடுப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம உடனே அடுப்பை வந்து தொடச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடுப்பில் கரை படியவே படியாது. சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா உடனே துடைக்க முடியாது, அந்த காயில் வந்து சூடாக இருக்கும். ஸோ ஒரு 10-15 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ வச்சுக்கலாம். டிஷ்யூ வச்சு அந்த அடுப்பில் சிந்தி இருக்க சாப்பாட்டு துகள்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி அந்த டிஷ்யூ வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு கிண்ணத்தில் 2 மூடி வினிகர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்ச் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். இதை வந்து தனியாக அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்குனே ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த வினிகரில் அந்த ஸ்பாஞ்சை தொட்டு நம்ம அடுப்பை ஒரு வாட்டி நல்லா தொடச்சி விட்டாவே போதும். அந்த அடுப்பில் இருக்க கரை எல்லாம் ரிமூவ் ஆகி நம்மளோட அடுப்பு வந்து நல்ல புதுசு மாதிரி ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வினிகரை தனியாக ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைச்சு முடித்ததுக்கப்புறமா அடுப்பில் அந்த வினிகரை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு தொடச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வினிகரை வச்சு தொடச்சதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ட்ரை டிஷ்யூ வச்சு அடுப்பை தொடச்சி விட்டிங்கன்னா போதும். உங்களோட அடுப்பில் எந்த கரையும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுப்பு துடைக்கிறதுக்கு வந்து தனியாக ஒரு துணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கறி துணி யூஸ் பண்ணோன்னா திரும்பவும் அதை நம்ம டெய்லி துவைக்கிற வேலை இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக அடுப்பு துடைக்கிறதுக்குனே தனியாக இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை துடைச்சதுக்கப்புறமா டக்குன்னு நீங்கள் டேப் வாட்டரில் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களோட வேலையும் மிச்சமாகும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கீரையை அப்படியே டேப் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக செய்யவே கூடாது. கீரை வளரும்போது அதில் பூச்சிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக அதிக அளவில் வந்து பூச்சி மருந்தெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஸோ எப்போவுமே நம்ம கடையிலேருந்து கீரை வாங்கிட்டு வந்ததும் அதை நல்லா ஆஞ்சி இந்த மாதிரி தண்ணியில் போட்டுருங்க. அது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சளும் ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம அதை அப்படியே ஊற விட்டுடலாம். ஹாஃப் அன் ஹவர் கீரை நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த மஞ்சள் உப்பு கலந்த தண்ணீர்லேருந்து கீரையை எடுத்துட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா வேறு தண்ணியில் திரும்பவும் கீரையை 2-3 வாட்டி நல்லா அலசி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீரையை நம்ம வாஷ் பண்ணினா தான் அதில் இருக்க கெமிக்கல் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஹெல்த்தியாக குக் பண்ணி சாப்பிட முடியும். கீரையை மட்டும் இல்லை, மேக்ஸிமம் எல்லா காய்கறிகளையுமே இந்த மாதிரி நீங்கள் உப்பு மஞ்சள் கலந்த தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள். அதுதான் ஹெல்த்துக்கு நல்லது.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே மாத்திரை காலி ஆயிடுச்சுன்னா அந்த அட்டையை தூர போட்டுருவோம். இனிமேல் யாரும் தூர போடாதீங்க. அதை வச்சு நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அலுமினியம் மாத்திரை அட்டையில் ஒரு ஓரத்தில் இந்த மாதிரி நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சைஸுக்கு கட் பண்ணால் போதும். இப்போ அந்த மாத்திரையோட ஷார்ப்பான போர்ஷனுக்குள்ளே நம்ம ஊசியை இந்த மாதிரி ஈஸியாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட நூலை இந்த மாதிரி லூப் போல் எடுத்துக்கோங்க. இந்த லூப்பை அதே மாத்திரையோட ஷார்ப்பான போர்ஷனில் மாட்டி விட்டுட்டு நூலை நல்லா விரலால் இழுத்து பிடிச்சிக்கோங்க.
இப்போ நீங்கள் மெதுவாக மாத்திரை கவரை நூலோடு சேர்த்து இழுத்தீங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த நூல் வந்து ஊசிக்குள்ளே வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரே நொடியில் நம்ம ஊசியில் நூல் கோர்த்துட்டோம். உங்களுக்கு நான் திரும்பவும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாத்திரையோட அந்த ஷார்ப்பான போர்ஷனில் நம்மளோட ஊசியை விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நூலை ஒரு லூப் மாதிரி செஞ்சு அதையும் அந்த மாத்திரையோட ஷார்ப்பான போர்ஷனில் விட்டுக்கலாம். இப்போ மெதுவாக நம்ம மாத்திரையோட கவரை இழுத்தோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த நூல் வந்து ஊசிக்குள்ளே வந்துடும். இனிமேல் யாரும் கண்ணு வலிக்க கை வலிக்க கஷ்டப்பட்டு ஊசியில் நூல் கோர்க்க வேண்டாம். ரொம்பவே ஈஸியாக ஒரே ஒரு காலியான மாத்திரை கவரை வச்சு நம்ம நொடியில் ஊசியில் நூல் கோர்த்துடலாம். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.